அருளாளர்கள் 1000 வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
உணர்வு நிலையில் இருந்து விடு. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்முடைய இயல்பில்தான் நாம் வாழ்கின்றோமா என்பதை உணர்வுடன் சிந்தித்தாலே நம் வாழ்வு சொர்க்கமாக மாறிவிடும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாம் எதையும் உணராமல் பணம் ஒன்றிற்காகவே கல்வி பயில்வதும், வேலை பார்ப்பதும், திருமணம் செய்வதும், குடும்பம் நடத்துவதும், நட்பு கொள்வதும் என்று இருக்கின்றோம். போலி கௌரவத்திற்கு வாழ்வை செலுத்தி நாம் எல்லோரும் இயல்பையும் தனித்திறமையையும் தற்சார்பையும் இழந்து வாடுகின்றோம். இதுதான் உண்மை. இந்த பொம்மை இப்படித்தான் இயங்கும் என்பதை போன்று நம்முடைய வாழ்வு இருக்கின்றது. ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள், பறவைகள் எல்லாம் உணர்வு நிலையில் இருக்கின்றன. ஆனால் மனிதரான நாம் உணர்ச்சி வயப்படுவதே வாழ்வாக வாழ்கின்றோம். அக்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் இயல்பான உணர்வு நிலையில் இந்த பேரண்டத்தை உணர்ந்து தன் சுற்றத்திற்கு அரணாக இருந்து வந்தார்கள். அதற்கும் மேலாக நல்ல குருமார்களாக சித்தர்களும் மகான்களும் அவர்களை வழிநடத்தினர். அதனால் மக்களின் வாழ்வும் போக்கும் இயல்பாக உணர்வு நிலையில் இருந்தது. ஆனால் இன்று பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாம் சடங்காகவே மாறிப்போயுள்ளது. இடையில் நாம் சேர்க்கும் கல்விச் செல்வம், பொருட்செல்வம், தொழில், திருமணம், பக்தி எல்லாம் இயற்கையோடு ஒன்றாமல் எதிர்பார்ப்பிலும் ஆசையிலும் தத்தளித்து மூட நம்பிக்கைகள் கலந்து உணர்வு நிலையற்றதாக மாறியிருக்கின்றது. ஒன்றுமில்லாமல் போகப் போகும் இந்த வாழ்வினை சிறிதும் உணராமல் நிறைவில் மரணத்தில் தோற்றுப்போவதுதான் தற்கால மனிதர்களின் வாழ்வாக இருக்கின்றது. நம்முடைய உணர்வு நிலையை நாம் இழக்க காரணம் என்ன? அதற்கு முதல் காரணம் விஞ்ஞானம்தான். ஆம், இன்று விஞ்ஞான வாழ்வை வளர்ச்சியாக கருதி செயற்கை வாழ்வினுள் புகுந்து நாம் நம்முடைய இயல்பை, மரபை தொலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயற்கையோடு ஒன்றி சமூகத்தை உற்று நோக்கி அதன் மூலம் பெறப்படும் அனுபவத்தால் அறிவு மேம்படும், உணர்வு பெருகும். யாரிடமும் எதையும் கேட்காமல் இப்போது எல்லாமும் ஆன்லைனில் இருப்பதால் எவரிடமும் சமூக இணைப்பானது தொடர்பற்ற நிலையில் இருக்கின்றது. எதையும் நல்லதா தீயதா என்று ஆராய்ந்து உணரும் பக்குவம் நம்மிடம் இல்லை. யாரோ கட்டமைத்த அடிமை வாழ்வே வாழ்வாக இருக்கின்றது. இதனை விஞ்ஞான வளர்ச்சி என்கிறார்கள். இயற்கையுடன் ஒன்றாததால் இந்த பூமி பந்தின் நிகழ்வுகளை எவராலும் உணர முடிவதில்லை. அது மட்டுமன்றி யாரும் யாரை பற்றியும் முழுமையாக உணரும் பக்குவத்துடனும் இல்லை. எதை எதையோ தான் தோன்றியாக யார் யாருடனோ சேர்ந்து ஆணவ அகந்தையுடன் உணர்ச்சி வயப்பட்டு காரியங்கள் செய்துவிட்டு பிறர் மீது குற்றம் குறைகள் கூறிவிடுகின்றனர். எல்லோரின் நிம்மதியை கெடுத்து தானும் நிம்மதியை இழந்து எதிர்மறை எண்ணத்துடன் வினைவாழ்வுடைய மனிதர்கள்தான் இன்று அதிகம் உள்ளனர். அதனால் நல்லோரின் நற்காரியங்களும் தடை உண்டாகிவிடுகின்றது. இது போன்ற மனிதர்களைக் கண்டு மகான்கள் கூட ஓடி ஒளிந்து விடுகிறார்கள். ஏனெனில் அந்த அளவிற்கு அவர்களின் வினைகள் சூழ்ந்திருக்கின்றது. அறமும் முறையற்றதாக இருக்கின்றது. இப்படியான மனித பிண்டத்தின் எண்ண அலைகள் பேரண்டத்தில் பதிந்து பூமி பந்து வெப்பமயமாகி பிரளயத்தை நோக்கி பயணிக்கிறது என்பதை எவரும் உணர்வதே இல்லை. இப்போது நாம் வாழும் வாழ்வானது இங்கு நாம் எதையெல்லாம் விதைத்தோமோ அதையே நாம் அறுவடை செய்யும் வாழ்வாக இருக்கின்றது. நாம் செய்த நல்வினையோ தீவினையோ எதுவாக இருந்தாலும் அதனை நாம் அனுபவித்தாக வேண்டும். அந்த தொடர் வினைகளில் இருந்து மீள்வதற்குத்தான் இப்போதைய நம்முடைய வாழ்க்கை. அதற்கு நாம் உணர்வுடன் நின்று எங்கும் எவரையும் பாதிக்காத வாழ்வை வாழ வேண்டும். நல்லதே செய்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்துவிட்டு கடந்துவிட வேண்டும். போலி கௌரவம், தற்பெருமை, ஆணவம், அகந்தை இல்லாத அறவாழ்வை நாம் துணிந்து வாழும்போது எதிர்பாராமல் செய்த அந்த நல்லவைகள்தான் இதுநாள் வரை நம்மை தொடர்ந்து வந்த வினைகளை நீக்கச் செய்துவிடும். அதன் பின் பேரண்டமே நம்முடைய எல்லா செயல்களையும் உணர்த்தி நம்மை உணர்வுடன் வழிநடத்தும். அதன் பின்னர் யாருடைய தேவையும் நமக்கு இருக்காது. நடப்பது அனைத்தும் வினை கழிவுகளாகவே இருக்கும். இதுநாள் வரையில் நம்முடைய எண்ணங்கள்தான் நம்மை சிறைப்படுத்தி இருந்தது. ஆக நமது எண்ணங்களை உற்று கவனிக்க வேண்டும். அந்த அறிவுதான் நம்முடைய வாழ்விற்கான திறவுகோலாகும். அதன் பின்பு நாம் அடைகின்ற விழிப்புணர்வுதான் நமக்கான விடுதலையாக இருக்கும். ஆக இன்றிலிருந்துதான் நாளை பிறக்கும். இந்த கணக்கிலிருந்துதான் அடுத்த கணம் பிறக்கும். ஆக இப்போதே நம்மை நாமே சீராய்வு செய்து கொண்டு நம்மை நாம் உணர்ந்து இயல்பான தற்சார்புடைய வாழ்வை வாழ வேண்டும்.
யாரையும் ஒன்றி வாழுதல் கூடாது. நம்முடைய சுற்றத்தில் வாழும் அன்புக்குரியவர்களை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கான கடமைகளை செய்ய வேண்டும். உள்ள துறவு பூண்டு அன்புடன் இயங்க வேண்டும். அதை விடுத்து எவரையும் நாம் பயன்படுத்த நினைக்கக்கூடாது. உண்மையிடம் பொய்கள் தோற்கும் போது மிகப்பெரிய ஆணவம் வளரும். அந்த உண்மையை உதாசீனப்படுத்தி கர்வம் கொள்ளும். இதுவே மாயையின் விசித்திர விளையாட்டு. ஆக நாம் உண்மை உணர்வுடன் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை சிறப்பாக செய்ய வேண்டும். எவரையும் போல் சிரித்து பேசி பசப்ப வேண்டியதில்லை. அழுது புலம்பி எதையும் சாதிக்க வேண்டியதில்லை. பொய்கள் சொல்லி எவரையும் ஏமாற்ற வேண்டியதில்லை. உண்மையைச் சொல்லி உணர வைக்க வேண்டியதில்லை. எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்மை நாம் வழிநடத்துவதற்கு நம்முடைய அறிவை விட உணர்வை பயன்படுத்த வேண்டும். பிறரை வழிநடத்த இதயத்தை பயன்படுத்த வேண்டும். இங்கு எதை நாம் அலட்சியமாக கடந்து செல்கின்றோமோ காலம் தகுந்த நேரத்தில் அதனின் முன்பு நம்மை மண்டியிட வைத்துவிடும் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். நாம் நன்மை கருதி உணர்வுடன் பயணித்தும் சிலர் நம்முடைய உணர்வினை அலட்சியம் செய்து விடுவார்கள். அங்கு நம்முடைய உணர்வை சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களை விட்டு விலகி நிற்பதே சிறப்பிற்குரியதாகும். ஏனெனில் எங்கு அலட்சியம் இருக்கின்றதோ அங்கு நம்முடைய உணர்வுகளுக்கான மதிப்பு இருக்காது. உணர்வால் உணராமல் நம்மை யார் அலட்சியப்படுத்தினாலும் அவர்கள் தோல்வியடைந்த பின்னரே அதை நினைத்து வருந்துவார்கள். ஆக இந்த மனித வாழ்வில் நாம் யாரிடமும் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு நம்மை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை, போராட வேண்டியதில்லை. ஏனெனில் இன்று வெற்று பெருமைகள்தான் அதிகம் இருக்கின்றது. பிறர் தங்களை திரும்பி பார்க்கும்படி வாழ வேண்டும் என்ற போலியான கௌரவ வாழ்வை வாழ்வதால் அவர்கள் உணர வேண்டிய நல்லவற்றை இழந்ததுதான் அதிகமாக இருக்கின்றது. அதனால் இக்கணமே நாம் இயற்கையுடன் ஒன்றி தன்னை உணரும் வாழ்வை வாழ வேண்டும். இயல்பாக உணர்வுடன் வாழும் மனிதர்கள்தான் நாம் போற்றப்பட வேண்டிய பொக்கிஷங்கள் என்பது பின்னாளில் நமக்கு தெரிய வரும். ஆக வாழ்வில் இயல்போடு ஒன்றி எவரிடமும் கோபம் கொள்ளாமல், வேண்டாத இடத்தில் உணர்வை வெளிப்படுத்தி கொந்தளிக்காமல் நம்முடைய உணர்வில் நிலைத்து வாழ பழக வேண்டும். நம்மை உணரத் தவறிய மனிதர்களிடம் நாம் ஓர் பிழையாக இருந்துவிட வேண்டியதுதான்.
நெருப்பு சுடும் என்பது அறிவாகும். அதை தொட்டு சுட்டுக் கொள்வது அனுபவமாகும். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்ந்து கொள்வதுதான் ஞானமாகும். நாம் யாரிடமோ அல்லது நம்மிடம் பிறரோ என்ன நிரூபித்தும் இங்கு பயனொன்றும் இல்லை. நம்மை நமக்குள் நிரூபித்து விட்டாலே போதும். இங்கு திணிக்கப்பட்டுள்ள சாதி, மத, சடங்கு, சம்பிரதாயங்களை உணர்ந்து வெளிவந்து விட வேண்டும். எல்லா உயிர்களும் சமமாக கருதி பேதமின்றி அன்பு செலுத்தி இன்புற்று வாழ வேண்டும். எந்த செயலிலும் ஆராய்ந்த பின்பே துணிந்து இறங்க வேண்டும். எதையும் ஆத்மார்த்தமாக அணுகி உணரும்போதுதான் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் இந்த பேரண்டத்திலே பதில் கிடைத்துவிடும். அதற்கு நமக்கு தேவை விழிப்புணர்வு மட்டுமே. விஞ்ஞான பிதற்றல் பேசாமல் இயற்கையோடு ஒன்றி உடலையும் உள்ளத்தையும் பக்குவப்படுத்தி வாழ்ந்தால் நம்மால் பிரம்மாண்டமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். இங்கு வாழ்கின்ற யாவரும் ஓர் வகையில் ஏழைகள்தான். ஏனெனில் இருப்பதை உணர்வதை விட்டு இல்லாததை நினைத்து ஏங்கும் வாழ்வை வாழ்வதால் எல்லோருமே ஏழைகளாகவே இருக்கின்றனர். அதே உணர்வுடன் இருப்பவர்கள் கிடைத்த இந்த வாழ்வில் இருப்பதைக் கொண்டு இனிதாக வாழ்ந்து செல்வந்தராக இருக்கிறார்கள். நம்முடைய கிராமப்புறங்களில் நீ என்ன பெரும்புள்ளியாய் என்று சிலர் கேட்பார்கள். அதாவது அப்படி சொல்வது இறைவனை ஒப்பிட்டு பேசுவதாகும். உணர்வால் இயங்குபவர் யாராயினும் அவர்கள்தான் பெரும்புள்ளிகளாவர். ஆக உணர்வுடன் யாருக்கும் தீங்கிழைக்காமல் யாரையும் புண்படுத்தாமல் நம்முடைய செயல்களில் உழைத்து கொண்டே இருந்தால் போதும். இந்த பேரண்டமானது ஒரு நாள் நம்மை பெரும்புள்ளியாக மாற்றி உயரத்தில் அமர்த்தி வைத்து அழகு பார்த்தே தீரும். அதுவரையில் அளவு கடந்த பொறுமை அவசியம் வேண்டும். ஆக வினை நீக்கும் வாழ்வை உணர்ந்து இயல்போடு ஒன்றி உணர்வுடன் வாழ்ந்து உலகை வெல்வோம். வாருங்கள், வாழ்வோம், வாழ்விப்போம்.
அருளாளர்கள் 1000 வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 7397394174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.